வணக்கம். ட்ரோன் உள்ளிட்ட வேளாண் சார்ந்த கருவிகள் கண்காட்சி மற்றும் பராமரிப்பு குறித்த முகாமில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு வேளாண் இயந்திரங்களை பார்வையிட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட வேளாண் பொறியியல் துறை சார்பில் அரியலூர் வாரசந்தை வளாகத்தில் வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த மாவட்ட அளவிலான முகாம் நடைபெற்றது. முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி தொடங்கி வைத்து வேளாண் இயந்திரங்களின் செயல்பாடுகள், அவற்றின் பயன்கள், விலைகள், அரசு வழங்கும் மானியம் ஆகியவை குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். முகாமில் வேளாண்மைக்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பயன்பாடு உடைய டிராக்டர்கள், பவர் டில்லர், சிறிய அளவிலான உழவு இயந்திரம் மற்றும் ட்ரோன்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. ட்ரோன்களின் செயல்பாட்டினை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் ட்ரோன்களின் பயன்பாடு, அதனால் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய நன்மைகள் குறித்து கேட்டறிந்தார். வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள், விவசாயிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும்.